ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் சேதுபதி வந்துட்டு செம்மையாக வந்துட்டு ப்ரோமோவை ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேயும் வந்துட்டு பேர் கேட்டுகிட்டே வராரு லைனாக. அப்படி வரும்போது எல்லாரும் எழுந்து எழுந்து பேரை சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சாவதாக வந்து ஆதிரை மட்டும் உட்காந்துக்கிட்டே இப்படி கை தூக்கி ஆதிரைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் மற்றவங்களாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்த ரூல்ஸை வந்துட்டு நீங்கள் பண்ண மாட்டீங்களோ, நீங்கள் மட்டும் அதை ஏன் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வந்து நான் நார்மலாக தானே சார் பண்ணேன் சொன்னேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆ என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கேட்க, ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது என்ன ஆட்டிடியூட், இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, நீங்கள் அவங்கள மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொன்னோன்னா ஆதிரை முகமே மாறிடுது. சில இடத்துல இப்படி தான் இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும், தேவையில்லாத வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி செமையாக வந்துட்டு நம்ம ஆதிரையே ரோஸ்ட் பண்ணி விட்டுறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம கமருதீனையும் எஃப்ஜேவியும் செமையாக போட்டு வறுத்தெடுத்துடுறாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் கிட்ட தலைவருங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிட்ட லட்சணம் அப்படி. அதே மாதிரி திவாகருக்குமே ஒரு குட்டி குட்டி அட்வைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு இதுவும் பண்ணி விட்டுடுறாரு. அவருக்கும் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விடுறாரு. பட் அவருக்கு வந்துட்டு நிறைய அட்வைஸ் கொடுக்குறாரு, இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு. அப்புறமா திவாகருக்கு நிறைய அப்ளாஸ் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரோராக்கு செமையாக வந்துட்டு கொஷின்ஸ் எல்லாம் கேட்ட உடனே வந்துட்டு அவங்க அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுது, இதுக்கே இவ்வளோ சீனை போட்டால் எப்படிமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனிவே பொறுத்திருந்து வந்துட்டு இன்றைக்கி எபிசோட் பார்க்கலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கண்டிப்பாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.